RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. செங்குன்றம் அருகே வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு கோடியே அறுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூட கட்டிடம் பணிகளுக்கு அமைச்சர் சேகர் பாபு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். கட்டுமான பணிகளை முடித்து விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல். சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மூன்று மாடி கொண்ட சமுதாய நலக்கூடம் கட்ட எட்டு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மாதாவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான சேகர்பாபு கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்து சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். வரும் நிதியாண்டிற்குள் சமுதாய நலக்கூடம் கட்டுமான பணிகள் முடி முடிவடைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் மாவட்ட திட்ட இயக்குனர் ஜெயக்குமார், புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா பெர்னாண்டோ, புழல் ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் அற்புதராஜ், புழல் ஒன்றிய திமுக முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் பே சரவணன், விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ச பாரதி சரவணன், மாதாவரம் வடக்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம் நாராயணன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.